ஏலியம்பேடு கிராம மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை நோக்கி பேரணியாக சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஏலியம்பேடு ஊராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி பல ஆண்டுகளாக மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் அதனை கண்டித்து தங்கள் குடும்பத்துடன் கிராம மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி பொன்னேரி அண்ணா சிலையிலிருந்து கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பேரணியாக சென்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் அனுமதி இல்லை என கூறி மறுத்து தடுத்து நிறுத்தி சமரசம் மேற்கொண்டனர். வீட்டுமனை பட்டா வழங்க வருவாய்த்துறை அதிகாரியிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அங்கு வந்த வட்டாட்சியர் சிவகுமார், கோட்டாட்சியர் உதவியாளர் செல்வகுமார் ஆகியோர் சமரசம் மேற்கொண்டு பல ஆண்டுகளாக வீடு கட்டு வசிக்கும் பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டாவை வழங்க பரிந்துரை செய்வதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஒன்றிய ஊராட்சிக்கு உட்பட்ட ஏலம்பேடு ஊராட்சியில சர்வே எண் 179/1 தலைமுறை தலைமுறையாக வாழற பூர்வீக குடி மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு பட்டா கொடுக்காம ஒரு அநீதி வந்து எழுந்திருக்கு. சுதந்திர நாட்டுல சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் கடந்தோம். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் அது மேல் சாதி வசதி படைச்சவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அங்கே வாசிக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு, குறிப்பா முத்திரையார்கள் பெரும்பான்மை இருக்கிற அந்த மக்களுக்கு மனப்பட்டா கொடுக்காம புறக்கணிச்சிட்டு வராங்க. இது சம்பந்தமா தொடர்ச்சியா எண்ணற்ற அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க, போராடி இருக்காங்க. இன்றைக்கு இதையெல்லாம் கண்டித்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சேபனற்ற புறம்போக்கில் எல்லாருக்கும் 10 ஆண்டுகளுக்கு மேல குடியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா பூர்வீக குடிமக்கள் இவங்க அந்த பட்டா கேட்டு இன்றைக்கு அண்ணா சாலையில பொன்னேரியில் இருக்கக்கூடிய அண்ணா சிலையிலிருந்து நம்ம ஆர்டிஓ அலுவலகம் முன்பு வரை பேரணியாக சென்று அந்த பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கோரிக்கை மனுக்கள் வழங்குறதா இருந்தோம். போலீஸ் காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏன்னா இங்க வந்து எக்ஸாம் நடக்குது, டிராபிக் ஆகும், உங்களுடைய கோரிக்கை மனுக்களை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இங்க வர வச்சு தாசில்தார் ஆர்டிஓ எல்லாம் வந்திருக்காங்க, வந்து அவங்க உங்க மனு வாங்கிட்டு உங்க மேல உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கணுங்க. இங்க எங்களை தடுத்து நிறுத்திருக்காங்க. எங்களை பொறுத்தவரை என்ன கேட்கிறேன்னா, இந்த குடிமக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கணும். அந்த நிலத்துக்கு கோயில் இடம்னு சொல்லி ஒரு செட் பண்ணி கேஸ் போட்டு அது வந்து அது காரணம் காட்டி நிலுவையில வைக்கிறது வந்து தப்பு அப்படின்னு நாங்க கருதுறோம். ஏன்னா அரசாங்க சொத்தை, கிராம நத்த இடத்த கோயில் நிலத்தை கொடுக்கறதுக்கு அதிகாரம் யாருக்கு இல்லை? இந்த அரசாங்கம் மதச்சார்பற்ற அரசாங்கன்றாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் அந்த சொத்தை யார் எழுதி வைக்கிறது? யார் அந்த நிலத்துக்கு உரிமைதாரர்கள்? அப்படியெல்லாம் எதுவும் சட்டத்துல இடம் இல்லை. எனவே அந்த மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கணும். இந்த கோரிக்கைகளுக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட இப்ப பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்றதை பொறுத்து நாங்க அமைதியான முறையில மனு கொடுத்து செல்றதா, அப்படி எங்களுக்கு உரிய பதில் கிடைக்கல அப்படின்னா நாங்க கைதாகிறது, அரசாங்க கவனத்தை கொண்டு போறது அப்படின்ற ஒரு நிலை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனவே அதிகாரிகளோட பேசிட்டு அடுத்த கட்டம் நான் உங்களோட பேசுவேன்.